வணக்கம். VS ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் ரிஷபராசி ஆனி மாத ராசி பலன்கள். ரிஷபராசிக்காரர்களுக்கு ஆனி மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி பார்க்கும்போது எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டங்களும் எதிர்பாராத பல வகையான நற்பலன்களும் நடக்கும். திடீர் அதிர்ஷ்டம் என்று சொன்னாலே செய்யும் தொழிலில் வளர்ச்சி, கேட்ட இடங்களில் காசு பணம் கிடைப்பது, பல மாதங்களாக நீங்கள் வியாபாரிகளாகவோ அல்லது தொழில் செய்பவர்களாகவோ இருந்தால் வியாபாரம் நல்ல நிலையில் இருக்க ஆரம்பிக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் என்பது கிரகங்கள் நல்லா இருந்தால் சந்தோஷங்களுக்கு குறைவிருக்காது. திருமணம் உங்களுக்கு பல வருடங்களாக தள்ளி போயிருந்தால் அல்லது தடைகளாக இருந்திருந்தால் திருமணம் கைகூடும். ரிஷபராசியில் பிறந்த ஒவ்வொருவருக்கும், ரிஷபராசியில் தான் நிறைய பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ரிஷபராசியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல தொழில் தொடங்கணும், செய்கிற தொழில் சிறப்பாக இருக்கணும், வியாபாரத்தில் வெற்றி பெறணும், நல்ல வீடு கட்டணும், இல்லை வீடு கட்டுறதுக்கு இடம் வாங்கணும், உடல் நலத்தில் மிகவும் இருந்த பாதிப்புகள் விலகணும். வாழ்க்கை என்பது ஒரு போராட்டங்கள் நிறைந்தது. இந்த போராட்டம் இல்லாமல் எப்போ நம்ம அமைதியாகவும் நிம்மதியாகவும் இருக்க போகிறோம் என்கின்ற பல நாள் மனசுக்குள் ஆசைகளாக இருந்திருக்கும் கடந்த மாதங்களில் அல்லது கடந்த வருடங்களில். அதற்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு நற்பலன்களை தருகின்ற ஸ்தானத்தில் கிரகங்கள் மாற்றம் பெற்று அமர்ந்திருக்கிறது. இந்த ஆனி மாதத்தில் இன்னும் கிரகங்கள், உபகிரகங்கள், ராஜகிரகங்கள் சாதகமான நிலையில் இருப்பதினால் அதிர்ஷ்டத்தின் பின்னாடி நீங்கள் அலைய வேண்டிய அவசியமில்லை. எவ்வளவோ நாளாக நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், எனக்கு இந்த தொழில் நல்ல நிலையில் நடந்தால் மன நிம்மதி அடையணும். எவ்வளவோ நாளாக ஆசைகளும் கனவுகளாக இருந்த அனைத்து வகையான சிறப்பான பலன்களை கொடுக்க கிரகங்கள் தயாராக இருக்கிறது. இது கிரகங்கள் ஒரு பஞ்சாங்கத்தை பார்க்கும்போதும் சரி, ஜாதகத்தை பார்க்கும்போதும் சரி, குரு சனி ராகு கேது நல்ல நிலையில் இருக்காங்களா, ஜாதகத்தில் தசா சரியில்லாத நேரத்தில் கூட நற்பலன்கள் நடந்துடும். குரு சனி ராகு கேதுக்கள் என்று சொல்லக்கூடிய ராஜகிரகங்கள் பாதகத்தை செய்யக்கூடிய ராசிகளில் அமர்ந்துவிட்டால் தசா உங்களை காப்பாற்றும். இதை பல பதிவிலும் ஒவ்வொரு வீடியோவிலும் சொல்லக்கூடியது தான் இந்த ரகசியத்தை. இப்போது தசாவே சரியில்லாமல் இருந்தால் கூட உங்களுக்கு அலைச்சல் இருக்காது. அப்படி அலைச்சல் இருந்தாலும் அதற்கு தகுந்தவாறு வருமானம் கிடைச்சிடும். எவ்வளவோ நாளைக்கு முன்னாடி கூட உங்களுக்கு வர வேண்டிய பணமோ அல்லது தடைகளாக இருந்த எத்தனையோ செயல்களோ தடைகள் விலகும், முன்னேற்றங்கள் அதிகரிக்கும். வாழ்க்கை என்பது உங்களாலேயும் வாழ முடியும், உங்களுக்கும் கிரகங்கள் உதவி செய்யும் என்பதை நீங்களாகவே உணரலாம். சரி, ரிஷபராசிக்காரர்களுக்கு கிரகங்களுடைய மாற்றங்களால் தரக்கூடிய பலன்களை பற்றி அறிந்து கொள்வதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்கள். சந்திரன் 8ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய 2.25 நாட்கள் சந்திராஷ்டம தினங்கள். இந்த சந்திராஷ்டம தினங்களில் புதிதாக தொழில் தொடங்கக்கூடாது, புதிதாக வியாபாரங்களை ஆரம்பிக்கக்கூடாது. புதிதாக ஏற்கனவே செய்துக்கிட்டு இருக்கிறதுல நாம் பொறுமையாக இருக்கணும். இல்லைன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை, மனசஞ்சலம், குழப்பம், தேவையில்லாத ஒரு வேதனைகளும் குழப்பங்களும் நிறையக்கூடிய ஒரு காலகட்டமாக இருப்பதினால் இந்த சந்திராஷ்டம தினங்களை எப்பவுமே மிகவும் கவனமாக பார்க்கணும். இந்த நாட்களில் வண்டி வாகனங்களை வேகமாக ஓட்டக்கூடாது. யாரிடமாவது வீண் வாக்குவாதங்களில் ஈடுபடக்கூடாது. அப்படி இருந்தால் எல்லா நாளுமே நல்ல நாளாகத்தான் இருக்கும். சரி, சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். வருகின்ற 8ஆம் தேதி 7ஆம் மாதம் 2025 ஆனி மாதம் 24ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு 4:34 தனுசு ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது ரிஷப ராசியான உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பமாகும். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக 11ஆம் தேதி 7ஆம் மாதம் 2025 ஆனி மாதம் 27ஆம் தேதி வெள்ளிக்கிழமை பகல் 1:32 மகர ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். இம்மாதத்தில் கிரகங்கள் மாற்றங்களால் எத்தகையான சிறப்பான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பார்த்து விடலாம். மாத ஆரம்பத்தில் ரிஷபராசியான உங்களுக்கு சூரிய பகவான் புதனுடன் இணைந்து குருவின் பார்வையாலும் குருவின் சேர்க்கையாலும் மிகவும் சிறப்பான பலன்களை தரக்கூடிய ஸ்தானத்தில் புதனும் குருவும் சூரிய பகவான் சேர்ந்திருப்பதினால் இம்மாதத்தில் வருமானம் பெருகும், செய்கிற தொழிலில் வளர்ச்சி இருக்கும், குடும்பத்தில் சந்தோஷம் பிறக்கும், கேட்ட இடங்களில் காசு பணம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பல மாதங்களாக தடைகளும் தடங்கல்களும் முட்டுக்கட்டைகளும் இருந்த அனைத்தும் விலகும், நற்பலன்கள் நடக்கும். ரிஷபராசியான உங்களுக்கு செவ்வாய் பகவான் பல மாதங்களுக்கு பிறகு பயிற்சி பெற்று அவர் வக்கரம் பெற்றிருந்தார். இப்போ வக்கர நிவர்த்தி பெற்று கடகராசியிலே இருந்தார். இப்பொழுது பயிற்சி பெற்று சிம்ம ராசியில் கேந்திரஸ்தானத்தில் பெற்றிருப்பதினால் நிலத்தால், சொத்தால், கொடுக்கல் வாங்கலால் பிரச்சனைகள் இருந்தால் அது ஒரு நல்ல முடிவுக்கு வரும். கேது பகவானும் சேர்ந்து இருப்பதினால் உடல் நலத்தில் கடினமாக உழைப்பும் அலைச்சலும் திருச்சலும் இருப்பதினால் உடல் நலத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கோங்க. உடம்பு நல்லா இருந்தால் தான் எல்லாமே செய்து சாதிக்க முடியும். அடுத்தது சனி பகவானை பொறுத்தவரையில் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தில் அமர்ந்து விட்டார். உபஜயஸ்தானம் வலுத்தாச்சு. எதையெல்லாம் நீங்கள் நடக்காதுன்னு நினச்சிங்களோ அது உங்களுக்கு நடக்கும். எதெல்லாம் கிடைக்காதுன்னு நினச்சிங்களோ அது கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். தவறான எண்ணங்களோ தப்பான எண்ணங்களோ தவறான முடிவோ தவறான பாதையிலே போகக்கூடாது. காரணம், இப்போ எல்லா வகையான தவறுக்கும் தப்புக்கும் வழியை கொடுக்கின்ற சனி பகவான் இந்த 11ஆம் இடத்திலிருந்து மாற்றம் பெற்றால், மாறிவிட்டால் அந்த தவறையும் தப்பையும் ஏன் செய்தோமோ என்கின்ற ஒரு தேவையில்லாத பிரச்சனைகளையும் குழப்பங்களையும் தந்துடுவார். 11ஆம் இடத்தில் வந்து கூட சில ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்லது நடக்கலைன்னா பொறுமையாக இருங்க. நட்சத்திர சாரம்னு ஒன்று இருக்குது. அந்த நட்சத்திர சாரத்திலிருந்து மாற்றம் பெறும்போது நன்மைகள் நடக்கும்.
அது மட்டும் இல்லாமல் ராகு பகவான் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தில் இருக்கிறார். ராகு 10இல் இருக்கும்போது தொழில் மாற்றம் இருக்கும். அது உத்தியோக உயர்வாக இருக்கலாம், வருமானம் அதிகமாக இருப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கலாம். எது நடந்தாலும் அது உங்களுக்கு சாதகமாகவே தான் இருக்கும். அதில் எந்த விதமான மாற்றம் இருக்காது. ஒருவேளை ஜாதகத்தில் தசா என்பது மிகவும் பாதகமாக இருந்தால் உங்களுக்கு கொடுப்பது போல் கொடுத்து அதற்கு பிறகு கொடுத்ததை எல்லாமே வீண் விரயங்களாக, தேவையில்லாத செலவுகளாக, குழப்பங்களாகவே மாறிவிடும். ஆனால் கொடுக்கும். 100% இல்லைன்னாலும் 65% நற்பலன்களை கொடுத்துவிடும். சனி பகவான் பொறுத்தவரையும் 11ஆம் இடத்திற்கு இன்னொரு முறை வரணும்னு கேட்டிங்கனாக்கா 30 வருஷம் ஆகும். அந்த 30 வருஷத்தில் உங்களுடைய ஆசைகளையும் தேவைகளையும் அவரால் நிறைவேற்றி தர முடியாது. இப்போ செய்வார். ஆனால் கொடுப்பது சிறியதாக இருந்தாலும் சனி கொடுத்தால் அதை யார் தடுப்பார்? சனி பகவானே கெடுத்தால் அதை கொடுக்க எந்த கிரகங்களாலும் முடியாது. சுக்கிர பகவானின் ராசிகள் என்று சொல்லக்கூடிய ரிஷப ராசிக்கும் துலாம் ராசிக்கும் சனி பகவான் யோக அதிபதி. யோக அதிபதியாக இருக்கக்கூடிய அவர் கட்டாயமாக உங்களுக்கு நற்பலன்களை செய்யாமல் இருக்க மாட்டார். தசாவின் வலிமையை பொறுத்து தான் அதிகப்படியான நற்பலன்களா அல்லது சொற்ப பலன்களா என்பதை முடிவு செய்யும். அடுத்ததாக சுக்கிர பகவான் ராசிக்கு 12இல் இருக்கிறார். பாதகமெல்லாம் எதுவும் இல்லை, சாதகமான பலன்தான். சுக்கிர பகவான் 8ஆம் இடத்தில் இருந்தால் கூட நல்லது தான், கெடுப்பலன்கள் தர மாட்டார் உங்கள் ராசி அதிபதி. ஆகையால் ரிஷபராசியான உங்களுக்கு நற்பலன்கள் நடக்கும், திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும், எதிர்பாராத நற்பலன்களும் மன நிம்மதியும் கிடைத்து சந்தோஷமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில்தான் இம்மாத கிரக அமைப்புகள் இருக்கிறது என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.